வணக்க மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட கோவில், யோகம் தரும் பறவை, வெற்றி தரும் விருட்சம், உங்களுக்கான மிருகம் எது, உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய மிருகம் எது, இப்படி நம்ம பார்த்துட்டு வரோம். நம்ம அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பதிவுங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல வந்து நீங்க பார்க்க போனீங்க அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கும் மிருக நட்சத்திரம் இருக்கும், மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கும் மிருக நட்சத்திரம் இருக்கும். அதாவது இந்த ரெண்டு ராசியிலையும் பரிவர்த்தனை கொள்ளக்கூடிய நட்சத்திரம். இப்ப நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியில 1 2 3 பாதங்களும், ரோகிணி 4 பாதங்களும், அப்ப 4 3 7 2 பாதங்கள் ரிஷபத்துல மிருக நட்சத்திரம் இருக்கும். 3 4 பாதங்கள் மிதுன ராசியில இருக்கும். இப்போ ஒரு ராசிக்கு வந்து 9 பாதங்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப மிருகசீரிஷ நட்சத்திரம் 2 3 4 பாதங்கள் வந்து மிதுன ராசியில இருக்கா, திருவாதிரை 4 4 5 6 7 8 9, அதாவது புனர்பூசம் 3 பாதங்கள் இருக்கும், 4ஆம் பாதம் கடகத்துக்கு போயிடும். இப்படி இந்த பாதங்கள் படி நட்சத்திரங்கள் மாறும்போது ராசிக்குள்ள போயிடும். அப்படித்தான் இந்த மிருக நட்சத்திரம் வந்து ரிஷப ராசியிலே 1 2 பாதத்தில் பிறந்தவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள், 3 4 பாதத்தில் பிறந்தவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். நம்ம நட்சத்திர பலன் தானே சொல்ல போறோம். அதனால உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திர கோவிலை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான நட்சத்திர பறவையை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான நட்சத்திர விருட்சத்தை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான நட்சத்திரத்தின் மிருகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். சிலருக்கு வந்து அவங்களுடைய நட்சத்திர மிருகம் இருக்குல்ல, சில பறவைகள் மிருகங்கள்ல வரும்போது அது வந்து சிலவங்க எடுத்து வளர்த்து அதை பெரிய பிசினஸாவே பண்றாங்க. அதே போல மரமும் அந்த தொழில் சம்பந்தப்பட்டதும் பெரிய அளவுல பிசினஸ் இருக்கு. ஆனா இந்த கோவில் எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முறை உங்க பாதத்தை கொண்டு போய் அங்க வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தா போதும், பெரிய மாற்றம் கிடைக்குங்க. சரி, உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படின்னா அங்கார பகவான், செவ்வாய் பகவான்ங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு செவ்வாய் பகவான் அதிபதி, அவருடைய நட்சத்திர சாரம் இது. அப்போ 1 2 பாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிஷபராசி சுக்கிர பகவானுடைய சொந்த வீடு. 3 4 பாதங்களை எடுத்துக்கிட்டா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் புதனுடைய வீடு. இந்த சுக்கிரனும் புதனும் நட்பு. அப்ப செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு நட்சத்திரம் வந்து ஒரு வேகமான நட்சத்திரம்.
நெருப்பு கிரகத்துடைய நட்சத்திரம். கொஞ்சம் முன்கோபியாக பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தாலும் முன்கோபமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். முருகப்பெருமானுடைய இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து செவ்வாய்க்கு அதிபதி அதிதேவதை யாரு அப்படின்னா முருகப்பெருமான், சுப்பிரமணியர். நீங்க சுப்பிரமணியருடைய வழிபாடு எடுத்துக்கிட்டே அப்படின்னா மிக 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 வெற்றி பாதையை அடைய முடியும். இது வந்து உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதியோட அதிதேவதை, அவங்களுடைய அதிபதி கிரகம். அப்ப முருகப்பெருமானை எப்பவுமே நீங்க வழிபட்டுக்கிறீங்க. ரிஷபராசியில நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பெருமாள், லட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசியில இருந்தாலும் நீங்க வந்து விஷ்ணு பெருமாள் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். சரி, உங்களுக்கான நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட கோவிலை பார்க்கலாமா? மிருகசிரீஷம் நட்சத்திரத்தின் கோவில் என் கண் ஆதி நாராயண பெருமாள் கோவிலுங்க. இந்த கோவிலுடைய நட திறந்திருக்கும் நேரத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரைக்கும் தான் இந்த கோவில் நட திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இங்கு வந்து மூலஸ்தானத்தில் பெருமாள் கருட வாகனத்தின் மீது எழுந்தருளி இருக்கும் அபூர்வ காட்சிங்க. நம்ம வந்து கருட சேவையை வந்து நம்ம பெருமாள் கோவில்ல ஒரு பெரிய கண்கொள்ளா காட்சியா பார்ப்போம். ஆனா இந்த கோவில்ல மூலவரை என்ன அப்படின்னா ஒரு அற்புதமான காட்சி. அங்கே உள்ள மூலஸ்தானத்திலே பெருமாள் கருட வாகனத்தின் மீது இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காட்சி. கண்டிப்பா இந்த கோவிலுக்கு நீங்க போய் வாங்க, மிக மிக வெற்றி கிடைக்கும். நீங்க போறதா இருந்துச்சு அப்படின்னா திருவாரூரில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில் தாங்க இந்த கோவில் இருக்கு. நீங்க அங்க போய் விசாரிச்சாலே சொல்லிடுவாங்க. ஆதி நாராயண பெருமாள் கோவிலுங்க. சரிங்களா? அதாவது திருவாரூரிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில என்கண் ஆதி நாராயண பெருமாள் கோவில் இருக்கு. இந்த கோவில் வந்து குறுகிய நேரம் தான் இருக்கு பாருங்க நடத்திறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள போன் நம்பர் எதுவும் கொடுக்கல, அதனால கொஞ்சம் விசாரிச்சு போய்க்கிறது நல்லது. சரிங்களா? சரி, கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க போய் வந்தா மிக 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 வெற்றி கிடைக்கும். இல்ல என்கண் ஆதிநாராயண பெருமாளை கூகுள சர்ச் பண்ணி அப்படின்னா அந்த போட்டோ எடுத்து கூட நீங்க பிரேம் பண்ணி உங்களுடைய அலுவலகத்துல இல்லைன்னா உங்களுடைய இல்லத்துல நீங்க வச்சு வழிபட்டாலும் மிக மிக சிறப்பான உயர்வை அடைவீர்கள். சரி, உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் கோவிலை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், என்கண் ஆதி நாராயண பெருமாள். சரி, உங்களுக்கு யோகம் தரும் பறவை எதுன்னு தெரியுமா? கோழிங்க. சேவல் இருக்கு இல்லையா, கோழி வகை நம்ம ரெண்டுமே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த நட்சத்திரம் என்னன்னா முருகனுக்கு அந்த முருகனுக்குரிய செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமான் கையில ஒரு கொடி இருக்கும், சேவல் கொடி. உங்களுடைய பறவை கோழி.
நீங்க முருகப்பெருமான் கோவிலுக்கு எங்கேயாவது நீங்க போனீங்க அப்படின்னா விழா காலங்கள்ல வந்து சில இடங்கள்ல வந்து சேவல் விடுவாங்க அந்த கோயில்ல வேண்டி. அது போல நீங்க வருடத்துக்கு ஒரு முறை செய்து வந்தாலும் விசேஷம். இல்ல சேவல் கொடி போட்ட ஏதேனும் போட்டோக்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில் வைத்து நீங்கள் அதை வழிபட்டால் உங்களுக்கு மிக மிக நற்பலன் கிடைக்கும். வேலெல்லாம் வச்சிருப்பாங்க, உங்களுக்கு சேவல் கொடி, சேவல் இருக்கிறது போல சேவல் கொடி வச்சுக்கிறலாம். இல்ல சேவலை நீங்க வந்து அந்த கோழி இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவோ இல்ல டெக்கரேஷன் ஏதாவது நீங்க பார்க்கிற மாதிரி இடத்துல நீங்க அதை வந்து நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி தரும் விருட்சம் என்ன அப்படின்னா கருங்காலி மரங்க. உங்க நட்சத்திரத்துக்கு வெற்றி தரக்கூடிய விருட்சம் கருங்காலி மரம். உங்களுடைய இல்லத்துல கருங்காலி சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு பொருள் நீங்க எப்பயும் பாக்குறது போல இருக்கணும். இப்பதான் அது மாலையா வந்துருச்சு, அது உண்மையானதா ஒரிஜினலான கூட இப்ப ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கருங்காலி சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆதி காலங்கள்ல கருங்காலி உலக்க இருக்கும், அந்த இடிக்கிறது. இப்ப யார் வீட்லயும் அது இருக்காங்கிறது தெரியல, பழமையான கால வீட்டுல கண்டிப்பா அப்படி இருந்தால் அதை பயன்படுத்திக்கிறங்க. அது உங்களுடைய பூஜை அறையிலையாவது ஒரு சின்னதா வாங்கி வச்சுக்கிறீங்க. இல்ல கருங்காலியுடைய படம் இருந்தாலும் வச்சுக்கிறீங்க. கருங்காலி சம்பந்தப்பட்ட ஒரிஜினல் உங்களுக்கு கிடைச்சு அப்படின்னா நீங்க கழுத்துல கூட இல்ல கையில கூட நீங்கள் மாட்டிக்கொள்ளலாம். கருங்காலிய நீங்க அணிவதால் உங்களுக்கு சிறப்பு விசேஷங்க. சரி, உங்களுடைய நட்சத்திரத்தின் மிருகம் என்ன அப்படின்னு பார்க்க போனா பெண் சாரை. பாம்பு இருக்கு இல்லையா, பாம்புல வந்து ஆண் நாகம் இருக்கு, இது பெண் சாரை, சார பாம்பு. இது வந்து எல்லா இடத்துக்குள்ளேயுமே போகும். அது தண்ணியிலையும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும், மேலே இருக்கும், கீழே இருக்கும், அனைத்திலையும் தத்தளித்து போகக்கூடியதான் சாரை. இது வந்து இந்த குணமே உங்களுக்கு காட்டும். சரி, இதெல்லாம் நீங்கள் வழிபட வேண்டும். இதெல்லாம் எதை எதை நீங்க வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணுங்க, 4 பேருக்கு நல்லது நடக்கட்டும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவாக பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரம் நான் போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் மிருக நட்சத்திரம் நம்ம கொடுத்துட்டோம். ஏற்கனவே வந்து சிம்ம ராசிக்கு, மீன ராசிக்கு பொதுவாக பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நம்ம Jothimaniosai யூடியூப் சேனலை பாருங்க. தொடர்ச்சியாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.